கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, ஜனாசாவுக்கு தயார்படுத்த வேண்டிய பொருட்கள் இதை முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய மகன் மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒற்றைப்படையாக குளிப்பாட்டுங்கள், தண்ணீரால் குளிப்பாட்டுங்கள், சிதிர் இலந்த இலையால் குளிப்பாட்டுங்கள், இறுதியாக கற்பூரத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு எங்களுக்கு ஒற்றைப்படையாக மூன்று சாமான் தேவை. ஒன்று தண்ணி தேவை, இன்னொன்று இலந்த இலை கலந்த நீர் தேவை, மூன்றாவது கற்பூரம் கலந்த தண்ணி தேவை. இப்ப இலந்த இலை நம்மட ஊர்ல குறையத்தான் இருக்கு, கொஞ்சம் பகுதியில தான் இருக்கு. இப்ப இலந்த இலை கிடைக்கவில்லை என்றால் அதற்கு பதிலீடாக சவர்க்காரத்தை தண்ணில போட்டு கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம் என்பதை அறிஞர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹ் இலந்த இலையை பயன்படுத்த சொன்னது அது ஜனாசாவிலே உள்ள அழுக்குகளை சுத்தப்படுத்தும். எனவே அந்த இல்லத்தை போக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அனுமதி. ஷம்ப போடலாம் அல்லது சோப்பை கரைச்ச நுரையை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி மூன்று பாத்திரங்களில் ஒன்றுல தண்ணி, இன்னொன்றுல இலந்த இலை கலந்த நீர் அல்லது சவர்க்காரம் கலந்த நீர், அடுத்தது இறுதியாக கற்பூரம். கடைசியா ஜனாசாவை கழுவுறது கற்பூரமாகத்தான் இருக்கும். அதற்கு முன்னுக்குத்தான் தண்ணியும் இந்த இலந்த இலை கலந்த நீராகவும் இருக்க வேண்டும். இது மூணும் ஒற்றைப்படை. ரசூலுல்லாஹ் ஜனாசாவுக்கு சென்ன பெரும்பான்மையானது ஒற்றைப்படை. ஜனாசாவுக்கு நாங்கள் போடுற கபனும் மூணு துண்டு தான் ஒற்றைப்படை. ஜனாசாவுக்கு குளிப்பாட்டுவதற்கு எடுக்கிற தண்ணீரும் தண்ணி உண்டு, இலந்த இலை உண்டு, கற்பூரம் உண்டு, ஒற்றைப்படை. ஜனாசாவை குளிப்பாட்டுவதிலும் ஒற்றைப்படை. அந்த குளிப்பாட்டுகிற ஒற்றைப்படையில் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று அம்சம் இருக்கு. ஒன்று, இந்த மூணு ஒற்றைப்படை எடுக்கிற சாமான். இரண்டாவது, ஜனாசாவின் மீது நாங்கள் தண்ணீரை ஊற்றுவது ஒற்றைப்படையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஜனாசாவை முழுமையாக கழுவி முடிப்பதும் ஒற்றைப்படையாக இருக்க வேண்டும். அது எப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாங்க பார்ப்போம். கணிதக்குரிய சகோதரர்களே, இப்ப நாங்க கொஞ்சம் பின்னுக்கா இப்ப நாங்க ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது ஆரம்பத்துல ஜனாசாவினுடைய மேல், அதாவது அடிக்கழுவி வீட்டுல வச்சிருப்பார்கள். அடிக்கழுவி வச்சிருக்கிற பொழுது என்ன செஞ்சிருப்பாங்க அவங்க? ஜனாசாக்கு மேல ஒரு வெள்ளை சீலையை போட்டு வைத்திருப்பார்கள். இப்ப நாங்க குளிப்பாட்டத்துக்கு வாரம் என்று சொன்னா மிக முக்கியமான அம்சம் ஜனாசாவினுடைய அவுரத்து வெளிப்படக்கூடாது. குளிப்பாட்டுகிற யாரும் ஜனாசாட அவுரத்தை பார்க்கக்கூடாது. ஆணாக இருந்தால் அவர்களுடைய தொப்புளிலே இருந்து முடங்கால் வரைக்கும் அல்லது அவுரத்தினுடைய பகுதி முழுமையாக நாங்க வெளியில தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட வேண்டும். பெண்ணாக இருந்தால் கழுத்திலே இருந்து முடங்கால் வரைக்கும் பெண்ணுடைய ஜனாசாவினுடைய அந்த அவுரத்து மறைக்கப்பட வேண்டும். அப்ப அதுக்குத்தான் நாங்கள் எடுக்கிற துணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலர் துணி, சிவப்பு தான் எடுக்க வேண்டும் என்பதல்ல. வெள்ளை துணியை போட்டால் தண்ணி ஊத்துகிற பொழுது அவுரத்து தெரியும் வெளியாக. அப்ப சிவப்பு துணியோ அல்லது கருப்பு துணியோ ஒரு நல்ல டார்க்கான ஒரு கலர் துணியை போடுகிற பொழுது தண்ணி பட்டாலும் அவுரத்து தெரியாது என்பதற்காகத்தான் கபன் செட்டோட சேர்த்து என்ன செய்கிறார்கள், கொஞ்சம் சைட்டா கபன் செட்டோடு சேர்த்து என்ன செய்கிறார்கள்? இந்த சோப்பு துண்டை தருகிறார்கள். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப ஜனாசாவுக்கு மேல ஒரு வெள்ளை துணி இருக்கிறது. இதை விரிங்க. இப்படித்தான் நாங்க குளிப்பாட்டத்துக்கு முன்னாடி ஜனாசாவை வீட்டுல வச்சிருக்கிறார்கள் அழிக்கழுவி. அது சும்மா உதாரணத்துக்கு காட்டுறோம். இப்ப நாங்க இந்த துணியையும் எடுக்க வேண்டும், ஜனாசாட அவுரத்தையும் மறைக்க வேண்டும் என்றால் மிக இலகுவான முறை, ஆணாக இருந்தால் இவ்வளவுக்கு நாங்க அவுரத்தை மறைச்சா போதும். இப்படி இந்த துணியை போட்டுவிட்டு இந்த வெள்ளை துணியை இங்க புடிச்சுக்கிட்டு இப்படி இழுத்துட்டு சரி, அதை இழுத்து இப்படி ஜனாசாவினுடைய அவுரத்தை நாங்க முழுசா மூடுறது. இப்படி ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் அவங்களோட நெஞ்சு பகுதியை இருந்து அவங்களோட முடங்கால் முழுசாக மறைக்கப்பட வேண்டும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எங்களுக்கு அவுரத்தை பார்க்க இயலாது, நேரடியாக எங்களோட கையால தொட இயலாது. நாங்க ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுதும் கை கிளவுஸ் போட்டுக் கொள்ளலாம், அல்லது எங்களோட கையை சுத்தி சீலைகளை போட்டுக்கொண்டுதான் ஜனாசாவினுடைய உடம்பை நாங்கள் தொட வேண்டும். அந்த அந்த செட்டப்பை நாங்க புரிந்து கொள்ளலாம். அப்ப நாங்க ஜனாசாவினுடைய அவுரத்தை மறைத்து விட்டு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை அந்த துணியை எடுத்து விட்டோம். இப்ப நாங்கள் குளிப்பாட்டுகிற முறை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக தண்ணீரால் குளிப்பாட்டுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப இந்த இந்த பாத்திரத்தில் தண்ணீர் இருக்கு. மூணு செய்தி சொன்னார்கள். ஒன்று, தண்ணீரால் குளிப்பாட்ட வேண்டும். இரண்டாவது, வுது செய்கிற உறுப்பிலே இருந்து குளிப்பாட்ட ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவது, வலப்புறத்திலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அப்ப நாங்கள் வுது செய்கிற உறுப்பு எங்கட வலது கை. எனவே நாங்கள் ஜனாசாவினுடைய தண்ணியை ஊத்துகிற பொழுது அதுவும் ஒற்றைப்படையாக இருக்க வேண்டும். ஜனாசாவினுடைய வலது கையிலே இருந்து பிஸ்மி சொல்லி நாங்கள் என்ன செய்கிறோம்? தண்ணியை ஊத்த ஆரம்பிக்கிறோம். இப்படியே ஊத்தி கொண்டு வந்து தண்ணியை உருகிறோம். இது முதலாவது வலது கையிலிருந்து ஆரம்பிச்சு. திரும்ப தண்ணீரை எடுக்கிறோம். உது செய்யும் பொழுது இடது கையை கழுவோம். இடது கையிலே இருந்து தண்ணீரை கொண்டு வந்து தோல் புய மட்டுக்கு விடுகிறோம். மூன்றாவது முறை தண்ணீரை எடுக்கிறோம். இப்ப பாருங்க, தண்ணீர் ரெண்டு தரம் ஊத்தியாச்சு. மூன்றாவது தரம் ஒற்றைப்படையாக எடுத்து ஜனாசாவினுடைய தலையில் ஊற்றி முகத்துவாரங்கள் வாய் துவாரங்களுக்குள்ள தண்ணி போகாம மேல அப்படி கையை வச்சு முகத்தை அப்படியே கழுவி, தலையை தாடி இருந்தால் முடிகள் இருந்தால் அதனை நாங்கள் கிளவுஸ் போட்டுக்கொண்டு அவர்களுடைய முடிகளை கசக்கி அவர்களுடைய தலைப்பகுதியை கசக்கி அந்த தண்ணீரை அழகாக கழுத்து பகுதியெல்லாம் தண்ணீரை படுத்தி விட்டு மறுகா அதுக்கு பிறகு அந்த தண்ணீரை எடுத்து திரும்ப வலப்புறமாக, எல்லாம் வலது பக்கம் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஜனாசாவினுடைய வலப்புறமாக தண்ணீரை ஊத்தி கொண்டு போய் அப்படியே போய் காலை கழுவுவது. காலினுடைய இடுக்குகளில் கையை போட்டு தேய்க்கலாம். அதே மாதிரி இந்த தண்ணீர் எடுத்துட்டு வந்து அப்படியே நடுப்பகுதியை கழுவுறது. அப்படியே தண்ணீரை எடுத்துட்டு வந்து இதுவும் ஒற்றைப்படையாக எண்ணிக்கொள்ள வேண்டும். இப்படியே கொண்டு வந்து இந்த காலை கழுவுறது, மற அந்த கையை கழுவுறது. இப்ப மேல் பகுதியை நாங்க தண்ணியால கழுவி முடிச்சிட்டோம் என்று சொன்னா ஜனாசாவினுடைய பின்பகுதியும் தண்ணியால கழுவப்பட வேண்டும். அப்ப அந்த ஜனாசாவை நாங்கள் பிரட்ட வேண்டும். பிரட்டினா தான் லேசா கழுவலாம். அப்ப அதற்கு ஒரு இலகுவான வழி என்னன்னு சொன்னா, வலது பக்கமாக ஜனாசாவை நாங்கள் புரட்டுவதாக இருந்தால் ஜனாசாட வலது காலை இடது காலோட பின்னி போட்டா சரி.
ஆனா கவனம், ஜனாசாக்கு நோகக்கூடாது, கஷ்டமாக்க கூடாது. காலை தூக்க இயலாத நிலை இருந்தால் அப்படி பின்னக்கூடாது. எப்படி இருக்கோ அப்படித்தான் ஜனாசாவை பிரட்டணும். ஆனா பெரும்பாலும் ஜனாசா நாங்க குளிப்பாட்ட கூட லேசா அந்த காலை தூக்குனா இந்த கால் கொஞ்சம் இப்படி வரும். இப்படி பின்னி போட்டு விட்டு இப்படி ரெண்டு பேர் பிடிச்சி இப்படி பிரட்டுனா ஜனாசா லேசா பிரடும். அதுக்கு பிறகு தண்ணீர் எடுத்து ஒருவர் அழகாக ஊத்தலாம், இன்னொருவர் என்ன செய்யலாம், அழகா கையால அதை தேய்ச்சி விடலாம். இப்படி கணியத்துக்குரிய சகோதரர் ஜனாசாவினுடைய பின்புறத்தையும் கழுவுவது. இப்ப நம்ம தண்ணியாலாம் கழுவி கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது இடது பக்கம் ஜனாசாவை புரட்ட வேண்டும். இடது காலை பின்னி போட்டு ஜனாசாவை திரும்ப இடது பக்கமாக புரட்டுவது. திரும்ப தண்ணீரை ஊற்றி இடது பக்கம் புல்லா அவரோட பின்புறம் எல்லாமே நாங்க என்ன செய்யறது, ஜனாசாவை கழுவுறது. திரும்ப தண்ணீரை எடுத்து ஜனாசாவினுடைய ஔரத்துகளில் ஏதாவது வெளிப்பட்டிருந்தால் நாங்கள் அதை பார்க்க கூடாது, உள்ளே தண்ணீரை எடுத்து சுத்தப்படுத்த வேண்டும். ஏதாவது வார மாதிரி அசிங்கங்கள் வெளிப்படுகிற மாதிரி ஏதாவது தெரிந்தால் ஏதாவது ஒரு சீலையை கையில போட்டுக்கொண்டு அந்த துவாரங்கள் வழியாக கையை விட்டு தண்ணீரை அடித்து நல்லாக சுத்தப்படுத்த வேண்டும். எனவே எங்கட வெறும் கையப்படுத்தாமல் அதுக்கு க்ளோஸ் போட்டு கொண்டாலோ அல்லது சீலைகளை சுத்தி கொண்டாலோ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அது பாதுகாப்பாக இருக்கும். அப்ப இப்படி நாங்கள் ஜனாசாவை தண்ணீரால குளிப்பாட்டி முடித்து விட்டோம் என்று சொன்னால் ஜனாசாவினுடைய உடம்பை முழுவதுமாக கழுவி முடித்தால் அது ஒரு தடவை, ஒரு தடவை நாங்கள் ஜனாசாவை முழுமையாக கழுவி முடித்து விட்டோம். இப்ப இரண்டாவது முறை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஜனாசாவை நீங்கள் இலந்த இலையால் குளிப்பாட்டுங்கள். அப்ப நாங்க இலந்த இலையை பிளண்டர்ல போட்டு அடிச்சோ அல்லது பொடியாக வைத்து அதை நாங்க தண்ணியில கரைச்செடுத்தாலோ இலந்த இலை ஒரு பக்கெட் ஃபுல்லாக வரும், கொஞ்சம் நுரைச்ச தண்ணி மாதிரி இருக்கும், அது பச்சை கலர் கலந்த மாதிரி. அப்ப அந்த தண்ணீரையும் இப்ப நம்ம எப்படி கழுவினோமோ அப்படித்தான் இழந்த இலை தண்ணியையும் எடுத்து வலது புறத்திலே இருந்து ஆரம்பித்து அப்படியே வலது புறத்தை கழுவிட்டு போய் திரும்ப இடது புறம், முகம், கால், கை அப்படியே போய் உடம்பு முழுவதும் இழந்த இலை தண்ணீரை இப்ப நம்ம பிரட்டின மாதிரி வலது இடது என்று சொல்லி பிரட்டி முடிச்சோம் என்று சொன்னால் எத்தனை முறை நாங்க கழுவி முடிக்கும்? ரெண்டு முறை முழுவதுமாக ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டோம். இப்ப இழந்த இலை கிடைக்காம நாங்க சோப்பு தண்ணியை எடுத்தோம் என்று சொன்னால் திரும்ப அந்த சோப்பை கழுவுறதுக்கு எங்களுக்கு தண்ணி தேவைப்படும். ஏன்னா அந்த சோப்பு லேசில போகாது. அந்த நேரம் நாங்க இந்த ஒற்றைப்படையில தண்ணியை ரெண்டு தரம் கொண்டு ஜனாசாவை கழுவோம். ஏன்? தண்ணியை ஏற்கனவே ஒரு தரம் கழுவிட்டோம், ரெண்டாவது தரம் சோப்பால கழுவிட்டோம், மூணாவது தரம் எங்களுக்கு தண்ணீரை கொண்டு ஒற்றைப்படையாக முழுவதுமாக கழுவி முடிக்க முடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்? நாங்க கற்பூரத்தால கழுவ போகல நாலுல முடியும், ஒற்றைப்படையாக முடிக்கணும். அதனால தண்ணியை ரெண்டு தரம் சேர்க்க வேண்டும். ரைட்டா? இப்ப ஜனாசாவை குளிப்பாட்டது ஒரு சரம் தண்ணி, ஒரு சரம் எங்களுக்கு இலந்தையில, ஒரு சரம் கற்பூரம் என்றா இது மூணு ஒற்றைப்படை. அப்படி இல்லாம நாங்க இலந்தை இலைக்கு பதிலா சோப்பு எடுத்தோம்னா தண்ணியை இன்னொரு சரம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க எங்களுக்கு வேண்டும். எக்ஸ்ட்ராவா சேர்த்தா நாலு முறை ஆயிரும், ரெட்டப்படையில முடியும். இன்னொரு தரம் மேலதிகமா எக்ஸ்ட்ராவாக தண்ணி எடுத்தா தான் ஒற்றைப்படையில முடியும், அஞ்சுல முடிக்கணும். அல்லது ஏழு அல்லது ஒன்பது, அதற்கு கூட தேவைப்பட்டால் ஒற்றைப்படையாகத்தான் ஜனாசா குளிப்பாட்டணும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப இலந்தை இலை கிடைக்குமாக இருந்தால் நாங்க திரும்ப திரும்ப தண்ணி சேர்க்க வேண்டிய நிலை ஏற்படாது. அப்ப இலந்தை இலையால ஜனாசாவை கழுவி முடிச்சிட்டோமா, ரெண்டு தரம் ஜனாசாவை கழுவி முடித்து விட்டோம்.
மூன்றாவது தரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இறுதியாக நீங்கள் ஜனாசாவை கற்பூரத்தை கொண்டு மனம் கலந்து அந்த ஜனாசாவை கழுவுங்கள். எனவே நாங்கள் அந்த ஜன கற்பூரத்தை கரைத்தெடுத்து, கற்பூரத்தை இப்படி வாளில பெருசா கரைக்க இயலாது, ஒரு ரெண்டு நாலஞ்சு கட்டியை போட்டா கொஞ்சம் தான் வரும். அந்த அந்த கற்பூரம் உடல் முழுவதுமாக படுத்துற மாதிரி நாங்கள் அந்த கற்பூரத்தை ஊத்தி கழுவணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊத்தி அந்த உடம்பெல்லாம் அழகாக மசாஜ் பண்ணி அந்த உடம்பெல்லாம் படுத்தி பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் அந்த முகமெல்லாம் படுத்தி எடுத்தோம்னா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை ஜனாசாவை முழுமையாக குளிப்பாட்டி முடித்து விட்டோம். ஒற்றைப்படையாக இவ்வளவுதான், ஆக சிம்பிள், இவ்வளவுதான் ஜனாசா குளிப்பாட்டு. முழு உடம்பையும் நாங்கள் மூன்று தடவைகள் தண்ணீராலும் இலந்த இலையாலும் கற்பூரத்தாலும் கழுவி முடித்து விட்டால் ஜனாசாவை முழுமையாக கழுவி முடித்து விட்டோம். இப்படி ஜனாசாவை நாங்கள் குளிப்பாட்டி முடித்ததற்கு பின்னாடி நாங்கள் மேல போட்ட இந்த ஈர அவுரத்து சீலை எடுக்கணும். அதற்கு இஸ்லாம் அழகான ஒரு செட்டப்பை செல்கிறது. நாங்க நேரத்தோட செஞ்ச மாதிரி தான் ஒரு வெள்ளை சீலைய எடுத்து இந்த சீலைக்கு மேல ஜனாசாவை இப்படி முழுசா மூடி போட்டு அதை இழுத்துடுங்க. அந்த சீலையை அப்படியே உருவிட்டா அந்த ஈர சீலை பெய்த்துரும். இப்ப ஜனாசாட உடம்பு என்ன செஞ்சு ஈரமாறி. அப்ப இந்த சீலையாலேயோ அல்லது இன்னும் ஒரு சீலையாலேயோ அந்த ஈரங்களை நாங்க ஒத்தி அந்த ஜனாசாவை வந்து என்ன செய்யலாம், காஞ்ச நிலையை கொண்டு வரது அனுமதி. எனவே நாங்க ஒரு சீலையை கொண்டு வந்து ஜனாசாட முகமெல்லாம் அழகா துரைச்சி அந்த ஜனாசாவை காஞ்ச நிலைக்கு ஆக்கிட்டோம் என்று சொன்னால் ஜனாசா கபன் செய்யறதுக்கு தயாராகி விட்டது. எனவே ஜனாசா கபன் செய்யக்கோல ஜனாசாவினுடைய கால் சிலது கட்டுப்படாது, கடுமையாக விரிஞ்சு கிடக்கும், கபனை அப்படி பிரிக்க பார்க்கும். அந்த நேரத்துல இந்த ரெண்டு கால் முடிச்சுக்கும் ஒரு முடிச்சு போடுறது அனுமதி. ஏன்னா அந்த ஜனாசாவினுடைய கபன் பிரியாமல் இருக்கிறதுக்கு நாங்க அந்த காலுக்கு ஒரு முடிச்சு போடலாம். அதே மாதிரி ஜனாசாவினுடைய வாய் வந்து உரமா திறந்திருக்க எங்களுக்கு மூட இயலாதுங்கிற நிலையில தலையிலையும் நாடியோட சேர்த்து ஒரு கட்டு போடுறதும் அனுமதி. ஏன்னா அந்த பார்வைக்கு அந்த ஜனாசா அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அதை செய்யறோம். ஆனா அந்த கட்டுறதோ அந்த முடிச்சு போடுறதோ ஜனாசாவை வேதனைப்படுத்துற அளவுக்கு இறுக்கமாக போடக்கூடாது, அதுல கவனமாக இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இப்படி ஜனாசாவை நாங்கள் குளிப்பாட்டி முடித்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்தது அந்த ஜனாசாவை நாங்கள் அழகிய முறையில் கபனிட வேண்டும். எனவே நாங்க சொன்ன மாதிரி சிறுமா போடுவதோ மூக்கு துவாரம் காது காது துவாரத்துல வந்து பஞ்சு வைப்பதோ சுன்னா அல்ல. தேவை ஏற்பட்டால், இரத்தம் வந்தால், காதால ரத்தம் வந்தால் அல்லது ஆக்சிடென்ட் பட்ட ஜனாசாவாக இருந்தால் கபன் சீலையில ரத்தம் படும் என்கிற ஒரு நிலை இருந்தால் அந்த நேரத்தில் அனுமதி, பஞ்சு வைக்கலாம், எல்லாம் செய்யலாம். அது அல்லாத எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாத நிலையில் எங்களுக்கு எந்த விதமான கடமையும் இல்லை. ஜனாசா ஜனாசாவை சலாமத்தாக குளிப்பாட்டி இப்படி ஒற்றைப்படையில் அதற்கு அடுத்தது ஜனாசாவை கபன் செய்யறது. இப்போ ஒழுங்கு ஜனாசாவை எப்படி கபன் செய்யறங்கிறத பார்ப்போம். இதுல ஏதாவது கேள்வி இருக்குதா ஜனாசாவை குளிப்பாட்டுறதுல? இது எப்படி கணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்க கபனுக்கு வார சீலை எப்படியும் பெருசா தான் தருவார்கள். எனவே ஒரு ஜனாசாவை நாங்க கணக்கு பண்ணி இவர் ஆறு அடி தான் இருப்பாரு, அல்லது ஒரு ஏழு அடி தான் இருப்பார், அஞ்சரை அடி தான் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் அவரோட தலை மாட்டுக்கும் கால் மாட்டுக்கும் கட்டுறதுக்கு கொஞ்சம் சீலையை விட்டுட்டு நாங்கள் அளந்து அந்த கபன் புடவையை கிழிச்சு கொள்ளணும். இது ஏற்கனவே கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இப்படி சில நாடாக்களையும் நாங்கள் கிழிச்சு கொள்ளணும். ஆறு நாடாக்களை இப்படி கொளிச்சு கிழிச்சு கொண்டால் போதுமானது. என்னத்துக்குன்னு சொன்னா நாங்க கீழுக்கு பாயை வைப்போம், பாய்க்கு கீழே நாடா வேணும் கட்டுறதுக்கு. திரும்ப ஜனாசா வச்சு கபனிடுவோம், கபனை கட்டுறதுக்கு எங்களுக்கு நாடா தேவைப்படும். அதனால ஒரு ஆறு நாடாக்களை வந்து இப்படி வெள்ளை துணியில இருந்து, கலர் துணி எடுக்கக்கூடாது, எதுல கபன் செய்யறோமோ அந்த துணியில இருந்து இப்படி ஆறு நாடாக்கள் எடுத்து நாங்க என்ன செய்யணும்டா, பாயை விரிக்கிறதுக்கு முதல் இந்த ஒவ்வொரு துண்டா இப்படி போடுறேன். ஒன்று, திரும்ப நடுவுல ஒன்று, கால் மாட்டில் ஒன்று போடுங்க மூணு. இப்ப ரசூலுல்லாஹ் மூன்று புடவைகளால தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கபன் செய்யப்பட்டார்கள். விடுங்க ஒண்ணு. இப்ப இந்த மூன்று புடவை பாயத்தான் என்ன, நாங்க கபர்ஸ்தானத்துக்கு பாயோட தான் ஜனாசாவை கொண்டு போவோம், நம்மளோட ஊர் வழக்கம். அங்க வச்சுதான் பாயை எடுத்து போட்டு ஜனாசாவை மட்டும் நாங்க என்ன செய்யறது, கபன் செய்யறது. அப்ப இந்த துண்டுகளுக்கு மேல என்ன செய்யற, பாயை போடுற, கீழே இருக்கிற துண்டு பாயை கட்டுறதுக்கு. அதுக்கு பிறகு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த ஜனாசாவை கபன் செய்கிற மூன்று புடவைகளையும் தயார்படுத்த வேண்டும். இதுக்கு லேசான பல மெதட் இருக்கு. அதுல எங்களுக்கு ஆக லேசான மெதட் என்னன்னு சொன்னா, வலப்புறமாக இந்த சீலையில முக்காவாசை விடுறது, முக்காவாசை விட்டு அறவாசை இப்படி வைக்கிறது. இந்த மேசையினுடைய அறவாசிக்கு தான் துணி. அடுத்த ரெண்டாவது துண்டை மேசையினுடைய அறவாசியை போடுற, இஞ்சால மிச்சத்தை விடுற, ஒரு பின்னல் அடிப்படையில். இஞ்சால அறவாசி தொங்குது, இஞ்சால அறவாசி தொங்குகிறது. இப்ப ஜனாசாவை இதுல வளத்தாட்டி போட்டு மூணாவது சீலையை மேல போட்டு பெக் பண்ணி இது ரெண்டையும் வந்து சுத்தலாம், அல்லது இந்த மூணாவது சீலையை நடுவுல விரிக்கலாம். இப்படி இப்ப இது எல்லாத்துக்கும் சமனாரியம் விரிங்க, ரைட். இப்படி சமனாக விரித்து விட்டு இந்த துண்டை நாங்க கபன் சீலையை போடுறதுக்கு முன்னாடி கபனுக்கு கீழே இந்த சீலையை போடணும். ஏன் நாங்க பாயை எடுத்தோம்னா ஜனாசாட கட்டு விரியக்கூடாது, இது பாய்க்கு மேல போடப்பட வேண்டும். தலைமாட்டில் உண்டு, நடுவில் உண்டு, கால் பக்கம் ஒன்று போடணும். பாய்க்கு மேலேயும் இந்த துண்டு போடணும், அதையும் மறந்துடாதீங்க. ரைட், கால் மாட்டில் உண்டு. ரைட், இப்ப ஜனாசா வாங்க மேலுக்கு, இல்ல மேல ஏறிப்படும் பிரச்சனை. அது என்ன மெதட்லையும் மூணு சீலையால ஒரு ஜனாசாவை முழுசா சுத்தினா சரி, அது என்ன மெதட் கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, தலைமாட்டை கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வேணும். அதுதான் நம்ம சீலை எடுக்கக்குள்ள ஜனாசாவினுடைய அகலத்தையும் நீளத்தையும் கருத்துல கொண்டு பெருசா எடுக்கணும்.
கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜனாசாவினுடைய கையை வந்து நாங்க சொன்னோம் தக்பீர் கட்டுறல்ல கை வந்து இப்படித்தான் தொடையோடு இருக்க வேண்டும், ரெண்டு கையும். அப்பதான் ஜனாசாவை கபனிடுறதுக்கு லேசி. அதுவும் தான் ரசூலுல்லாஹோட சுன்னாவும் அதுதான். ஜனாசாவினுடைய சீலை இந்த அளவை விட சில சீலைகள் அகலமாக இருக்கும், அது ஜனாசாவை லேசா கபனிடுறதுக்கு லேசா இருக்கும். இது ஆள் பெருசு, சீலை சின்னது. சரி, இப்படி முதலாவது சீலையை நாங்க முழுசாக ஜனாசாவை மூடியதுக்கு பின்னாடி திரும்ப வலதுபுறமாக இருக்கிற இந்த சீலையை கொண்டு ஜனாசாவை முழுசாக இப்படி மூடுறது. சாரி, அதுக்கு பிறகு இடதுபுறமாக இருக்கிறது சீலையை மூடக்குள்ளையும் வலது இடதை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். இப்படி ஜனாசாவை முழுசாக அழகா கீழுக்கெல்லாம் இஞ்சால பெக் பண்ண சொன்னா ஜனாசா நல்லா ஃபிட் ஆகிரும். இப்ப அங்கால ஒரு முடிச்சு இஞ்சால சேர்த்து இப்படி ஒரு முடிச்சு வரும். அதுக்கு பிறகு நாங்க இதை சுருக்கு முடிச்சு போட்டுக்கொள்றது. ஏன்னா இது இந்த சீலை கட்டுறது வந்து வாஜிப் இல்லை. ஏன் கட்டுறோம்னு சொன்னா கொண்டு போகக்குள்ள ஜனாசாவினுடைய கபன் அவிழக்கூடாது என்பதற்காக. கால் மாட்டில் உண்டு தலை மாட்டில் இருக்கிறத ஒரு முடிச்சு போடுறோம். இப்படி மூணு முடிச்சு போட்டு கொண்டால் ஜனாசாவை நாங்க என்ன செஞ்சிட்டோம், கபன் செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜனாசாக்கு மேல வந்து அத்தர் பூசுவது, மணமிட்டுக் கொள்வது சுன்னத். எனவே நாங்க மணங்களை பூசி இந்த கபன் சீலையை வந்து என்ன செய்யலாம், மணத்தால் அலங்கரிக்கலாம். அதுவும் இஹ்ராமோடு இருப்பவராக இருந்தால் மணம் பூசக்கூடாது. மூன்று சீலல்ல அவரை உடுத்திருந்த ரெண்டும் தான், தலையை மூடக்கூடாது, முகத்தை மூடக்கூடாது. இஹ்ராமோடு ஹஜ் உம்ராவுல மௌத்தாக கூடியவர்களுக்கு அவர்கள் உடுத்திருக்கிறார் இஹ்ராம் தான் அவர்களுடைய அந்த கபன் புடவை, ரெண்டு தான், மேலாடையும் கீழாடையும். மூணு மூணாவது சேர்க்கக்கூடாது, அத்தர் பூசக்கூடாது, முகத்தையும் தலையையும் மூடக்கூடாது. இப்படி கணியத்துக்குரிய சகோதரர்களை, ஜனாசாவை நாங்கள் முழுவதுமாக கட்டிவிட்டு கடைசியாக பார்க்கிறதுக்கு அனுமதி இருக்கு. ஆனால் அவசரப்படுத்தும். வைஃப் வந்து கணவனை பார்க்கலாம், கபனிட போறோம், முழுசா மூட போறோம் வாங்கன்னு அவங்கள மட்டும் கூப்பிட்டு யாரும் இல்லாத நேரத்தில் வைஃபுக்கு காட்டலாம், குழந்தைகளுக்கு காட்டலாம், குடும்பத்தில் யாராவது பார்க்காதாக்கள் இருந்தா அவசரமாக காட்டிவிட்டு ஜனாசாவை மொத்தமாக மூன்று முடிச்சுகள் முன்னுக்கு பின்னுக்கு நடுவுல போட்டு அடுத்தது பாயையும் சுத்துறது. ஓ, இது ஆள் பெருசி. இப்படி பாயையும் சேர்த்து நாங்கள் என்ன செய்வோம், இப்படி மூன்று முடிச்சு போடுவோம். இப்படி இதுலேயும் மூணு முடிச்சு போடுறோம், அங்கேயும் மூணு முடிச்சு போட்டோம்னா ஜனாசா மக்பராவுக்கு போறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு பிறகு ஜனாசாவை தூக்கி சந்தூக்குள்ள வைப்போம். சந்தூக்கு அப்படியே கொண்டு போய் பள்ளியில தொழுகையை நடத்திட்டு அப்படியே ஜனாசா மக்பராவுக்கு போகும். மக்பராவுல வச்சு இந்த முடிச்சு இந்த சுருக்கு முடிச்சுங்கிறதால இதை இப்படி இழுத்தா லேசா என்ன செய்யும், அவுளும். இப்படி பாய என்ன செய்யறது, பாயா ஊக்குறது. அவுட்டு ஜனாசாவை மட்டும் அப்படியே கபனோட தூக்கி என்ன செய்வோம், கபருக்குள்ள கொடுப்போம். கொடுத்து அது கபருக்குள்ள கொண்டு போய் வைக்கப்பட்டதுக்கு பின்னாடி இந்த முடிச்சும் நம்ம தேவையில்லாம கபனுக்காக போட்ட முடிச்சுங்கிறதுனால இதையும் என்ன செய்யலாம், கபரு அந்த கபருக்குள்ள வச்சு என்ன செய்யலாம், அவுட்டு விடலாம், அவ்வளவுதான். இதை முடிச்சு அவுட்டுட்டு போட்டு மஞ்சு பொட்டியை மேல வச்சு அழகான முறையில மண்ணை போட்டு ஜனாசாவை நல்லடக்கம் செய்து முடித்தால் இவ்வளவுதான் ஜனாசாவை குளிப்பாட்டி கபனிடுறது. ஆக சிம்பிள். இது தெரியுமா இல்லையா எல்லாருக்கும்?
அப்ப இத கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்ம இந்த நோன்புல ஏற்பாடு செஞ்சது நம்ம எல்லாருக்கும் இது சம்பந்தமான பூரணமான அறிவு இருக்கணும். எனவே இது சம்பந்தமாக ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. ஏதாவது பகுதிகள் விடப்பட்டு.